வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சேமியா உப்புமா செய்யலாம். தேவையான பொருள் பார்க்கலாம். சேமியா 250 கிராம், வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிற பெரிய வெங்காயம். இந்த மாதிரி நீட்டு வாக்கல் கட் பண்ணிக்கோங்க உப்புமாக்கெல்லாம். பச்சை மிளகா 2, கொத்தமல்லி கொஞ்சம், கருவேப்பிலை, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, எண்ணெய், கடுகு, உப்பு. உப்புமாவுக்கு நம்ம சேமியா வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் சூடேறிடுச்சு. இப்போ சேமியா போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நம்ம சேமியா வறுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து கம்மியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வறுத்துக்குங்க. சேமியா வந்து வறுத்து போட்டால் தான் வந்து டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். சில பேர் வந்து வாங்கின்னு வந்து சேமியா அப்படியே பாக்கெட்டோடு போட்டு அப்படியே உப்புமா செஞ்சுடுவாங்க. அதனால் கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா வறுத்துக்குங்க. சேமியா நல்லா வறுந்துடுச்சு. இப்போ நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கடாய் சூடு ஏறிடுச்சு. எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பருப்பெல்லாம் நல்லா வறுந்துருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். உப்புமாக்கெல்லாம் வந்து வெங்காயம் ஒரு முக்கால் பாகம் வெந்தால் போதும். அதிகமாக வந்து பொன்னிறமாக வரக்கூடாது உப்புமாக்கெல்லாம். வெங்காயத்தோடு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி விட்டுக்கலாம். உப்புமாக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ சேமியா போட்டுக்கலாம். சேமியா போட்டதுக்கப்புறம் நல்லா கொதிச்சதும் ஸ்டவ் வந்து குறைச்சிடுங்க. நல்லா கலக்கி விட்டுடுங்க உப்புமாவை. இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சேமியா உப்புமா ரெடி ஆகிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.